தந்தை பெரியார் எந்த கூட்டங்களுக்கு போனாலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சின் நிறைவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கேள்வியை எழுதி கொடுங்கன்னு கேட்பாராம். உடனே அவரை பிடிக்காத ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், முட்டாள்னு எழுதி கொடுத்துட்டான். நம்மனா என்ன ஆயிருப்போம், ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே இனிமேல் மேடைக்கே வரக்கூடாதுன்னு அவமானப்பட்டு ஓடி இருப்போம்ல. அவர் இப்படியே பார்த்தார், சிரிச்சுக்கிட்டே சொன்னார், யாரோ ஒரு அன்பர் கேள்விக்கு பதிலாக அவருடைய பெயரை மட்டும் எழுதி கொடுத்திருக்கிறார், தயவு செஞ்சு கேள்வியும் எழுதி கொடுங்க. அப்ப எந்த சூழ்நிலையிலும் நம்மால சவால்களை சமாளிக்க முடியும் என்று நம்முடைய தலைவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். விவேகானந்தர் அவர்கள் இந்த பயிற்சி முகாம்கள்ல இருக்கும் பொழுது அவரை பிடிக்கவே பிடிக்காத ஒரு பேராசிரியர் இருந்திருக்கிறார். அவரை கண்டாலே ஆகாது. ஒரு நாள் காலை உணவு சாப்பிட உட்காரும் போது ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்த மாதிரி உட்காந்துட்டாங்க மேஜையில். எவ்வளவு எரிச்சலான ஒரு விஷயம், பிடிக்காத ஒரு ஆள் எதுக்கு அது சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டாங்கன்னா. இன்னைக்கு மத்தியானம் எவ்வளவு அழகா உட்காந்து சாப்பிட்டோம். செட்டிநாட்டு உணவகம். அந்த மேடம் சொன்னாங்கிறதுக்காக சொல்லலை, நானே சொல்றேன். ரொம்ப அருமையா உணவு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அருமையான உணவு. அரபு நாட்டுல வந்து செட்டிநாட நிலை நிறுத்தினாங்களே, எவ்வளவு சவாலா, அதான் எவ்வளவு சவாலை ஜெயிச்சிருக்காங்க. உணவு மேஜையில விவேகானந்தருக்கு எதுக்கு அந்த பேராசிரியர் உட்கார்ந்துட்டார். பேராசிரியருக்கு செம்ம எரிச்சல். விவேகானந்தரை பார்த்து சொல்றாரு, பன்றியும் பறவையும் ஒரே மேஜையில் சாப்பிட முடியாதுன்னார். டக்குன்னு இவர் எந்திரிச்சு நான் பறந்து விடுகிறேன் அப்படின்ட்டார். என்ன அர்த்தம்? நான் பறவை, அப்ப நீ சொல்லவே இல்லை, முடிஞ்சு. அப்ப எந்த அளவுக்கு நம்மை நோக்கி ஒரு சவால் எய்யப்படுகிறது என்றால் அதே அம்பை திருப்பி எய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் நம் மனசுக்குள்ளே இருக்கிறது என்று நம்ம மண்ணில் எத்தனையோ பேர் நிரூபித்திருக்கிறார்கள். சார், இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற இளம்பிறைன்னு ஒரு கவிஞர், அவங்க மேடத்துக்கு கூட அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு தான். அவங்க ஒரு ஏழ்மை பற்றி ரெண்டு வரியில ஒரு கவிதை எழுதுனாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இல்லாத சூழல் அந்த வீட்டுல. அவங்க ரெண்டு வரி தான் எழுதுறாங்க. அடுப்பை பற்றவை, அரிசியில ஒண்ணுமே இல்லை, அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம், அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம். அங்க ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் கூட நம்பிக்கை சுடர் எரிய முடியும் என்று அந்த சவாலை எதிர்நோக்குகிற திறமை ஒரு கவிஞர்களுக்குள்ள இருக்கிறதா இல்லையா? அதுதாங்க வாழ்க்கையில ஈஸியா. இப்ப சமீபத்துலங்கய்யா ஒரு வருஷத்துக்குள்ள நடந்தது. அமெரிக்கால மெக்சிகன் அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு சின்ன தெருவுக்குள்ள ஒரு அஞ்சு வயசு பையன் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறான். பக்கத்துல சேர் போட்டு ஒரு ஐம்பத்தாறு வயசுல அர்னால்டு லமராண்ட் அப்படின்னு ஒருத்தர் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்திருக்கிறார். இந்த பையன் ஒரு பெரிய இரும்பு குழாய்க்கு அடியில விழுந்துட்டான். விழுந்து அதை நசுங்கி சாகிற நிலைமைக்காக இவர் பார்த்து பதறி போய் அந்த இரும்பு குழாயை நகட்டிட்டார். நகட்டி அவனை காப்பாத்திட்டார். அதுக்கப்புறம் அதை நகர்த்தி பார்க்கிறாரு, அசைக்கவே முடியல. அது அநேகமா அறுபது எழுபது கிலோ இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டார். அங்க இருக்கிற அந்த தெருவுல இருக்கிற எல்லா காவலர்களும் எல்லாரும் வந்து அசைச்சு பார்க்கறாங்க, அசைக்க முடியல. அந்த இரும்பு குழாயின் எடை எண்ணூத்தி பதினாறு கிலோ, கிட்டத்தட்ட ஒரு டன். ஒரு ஆபத்து வருகின்ற போது மனிதனுடைய உடல் காற்றுகிற ஆற்றல் அபரிமிதமானது என்று அந்த செய்திக்கு கீழே குறிப்பு கொடுத்திருந்தாங்க.
அறுபது கிலோ எடையை தாங்க முடியாத மனிதன் ஒரு ஆபத்துன்னு வரும்போது எண்ணூறு கிலோயை அப்படி அசால்ட்டா தள்ளிட்டான். திரும்ப அவனாலே அதை நகட்ட முடியல. ஆபத்து என்று வரும்போது, ஒரு சவால் என்று வரும்போது, ஒரு சிக்கல் என்று வரும்போது நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல் வெளியே வருகிறது. அது ஏற்கனவே வளர்ந்து இருக்குது, நம்ம வெளிக்காட்டுறது இல்லை, அவ்வளவுதான். வடிவேலு மாதிரி எல்லாத்தையும் உள்ள படுக்க போட்டிருக்கோம், தேவைப்பட்டு அது வெளியில வரும். பல ரூபங்கள் வெளியில தெரிவது ஒரு உருவம், உள்ளே தூங்கி கொண்டிருப்பது பல ரூபங்கள். நடுவர் அவர்களே, ஈசாப் நீதி கதையில ஒரு அழகான கதை உண்டுங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வேட்டை நாய் பசியோட தெரியுது. என்னடா காலையில இருந்து சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அங்கிட்டு இங்கிட்டு திரியும் போது தொக்கா ஒரு முயல் கிடைச்சிருக்கு. ஆகா கிடைச்சிட்டான்டான்னு விரட்டி இருக்கு. முயல் அதை விட வேகமா ஓடி இருக்கு. ரெண்டுக்கும் ஒரே ஓட்டம், துரத்தல். படக்குன்னு போய் அந்த முயல் ஒரு பொந்துக்குள்ள ஒளிஞ்சிருச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கு, உன்னை விட எம்மா துண்டு பைய குட்டி ஊண்டு முயல் பாரு, உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு, நீ தோத்து போயிட்டு அது ஜெயிச்சிருச்சு. சிரித்து கொண்டே வேட்டை நாய் பதில் சொல்லி இருக்கிறது, நான் உணவுக்காக துரத்தினேன், அவன் உயிருக்காக ஓடினான், அதனால் வென்று விட்டான். சவால் என்பது உங்க முன்னாடி வந்து நிற்கும் போது இது என் உயிருக்கான ஓட்டம் என்று உங்கள் உள்ளம் சொல்லும் இல்லையா? அப்ப ஓடுற ஓட்டம் இருக்கு இல்லையா, அது எல்லா சவாலையும் அடித்து நொறுக்கிட்டு ஓடிருங்க. ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, அரபு நாட்டில் மரபு தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற என் தமிழ் சொந்தங்களே,
அரே,
இருபது ஆண்டுகளாக பாரதிக்கு விழா நடத்தி கொண்டிருக்கிற நல்ல உள்ளங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எலெக்ஷன்ல கும்பிடுற மாதிரியே கும்பிடுறியம்மா.
ஒருவேளை வாய்ப்பு வந்துச்சுன்னா அதையும் எதிர்நோக்குகிற திறன் எங்களுக்கு இருக்கிறது.
ஓ,
நடுவர் அவர்களே, ஆக மேடம் சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க. மனிதன் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், மனிதன் இன்னும் ஜெயிக்க வேண்டும், மனிதன் இன்னும் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னே அவங்க ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சிலேயே போனாங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரியே தான் அவங்களும் கொண்டு போனாங்க. இன்னைக்கு கேள்வி என்ன அப்படின்னா, சவால்களை எதிர்நோக்கும் திறன் வளர்ந்துள்ளதா, வளர வேண்டுமா? நீங்க ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனித இனம் மட்டும் இல்லைங்க, உயிரினங்கள் எல்லாவற்றுக்குமே இயற்கை அல்லது இறைவன் கொடுத்த ஒரு வரம் இன்பில்ட்டாகவே சவால் என்று ஒன்று வரும்போது எதிர்நோக்குகிற திறன் உடனே வந்து செயல்பட தொடங்குவது தான். இதை நீங்க யாராலையும் மறுக்கவே முடியாது. இங்க எத்தனை பேர் இந்தியால இருந்து வந்திருக்கிறீங்க? அபுதாபிக்கு வருவதற்கு முன்னாடி இந்த நாடு எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க என்ன மொழி பேசப்படுகிறதுன்னு தெரியுமா? இங்க மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? எதுவுமே தெரியாமல் இந்த மண்ணில் கால் பதித்து இன்றைக்கு வேர் ஊன்றி பாரதிக்கு விழா நடத்துகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சவால்களை கடந்திருக்கிறார்கள்.
அப்ப வர வரதானே அந்த சவால். இதுக்கு முன்னாடி அந்த சவால் நீங்க இந்தியால சமாளிச்சிங்களா? திருநெல்வேலியிலையும் மதுரையிலையும் தூத்துக்குடியிலையும் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் சமாளிச்சிங்களா? இல்ல. ஆனால் இங்கே வந்த உடனே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களை யார் என்று உங்களுக்கு உணர்த்தியதா இல்லையா? அதுதான் சார் சவாலை எதிர்கொள்ளுகிற திறன். அதை விடுங்க சார், பாரதிக்கு நீங்க விழா இருபது வருஷமா நடத்துறீங்க இல்லையா? எத்தனையோ இந்தியாவில் கவிஞர்கள், தமிழ் கவிஞர்கள் இருந்தாலும் கூட பாரதியுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க. அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் கிடையாது, வீட்டு வாடகைக்கு வழி கிடையாது, சொந்தக்காரங்களுக்கு மத்தியிலே மரியாதை கிடையாது, தன் உயரத்திற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடையாது. ஆனாலும் பாரதி எழுதினான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா எங்கள் இறைவா என்று எழுதினான். அதான் சார் சவால்களை தாண்டி நான் சிகரத்தில் நிற்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை. நம்ம ஊர்ல தான் ஒரு தமிழ் கவிஞன் எழுதினான், பாரதி பிறந்த நாளும் பதினொன்னு, பாரதி மறைந்த நாளும் பதினொன்னு, எண்கள் கூட எழுந்து நின்று மரியாதை தந்தது உனக்குத்தானடா பாரதி என்று எழுதினான்.
பலே பலே.
பாரதி வாழவே இல்லை என்று அவன் வீட்டின் வறுமை சொல்லியது, பாரதி சாகவே இல்லை என்று அவனுடைய பெருமை சொல்லுகிறது என்றால் சவால்களை எதிர்கொள்ளுகிற திறன் அவனுக்குள்ளே இருந்தது. அதனாலதான் சார் அடிமை இந்தியால பிறந்த அடிமை இந்தியாலே இறந்து போன இந்தியாவின் சில மாநிலங்களை மட்டுமே பார்த்த பாரதி இன்றைக்கு அபுதாபியில் கம்பீரமாக வளர்ந்து நிற்கிறான் என்றால் அவன் காலங்களை தாண்டி சவாலை எதிர்கொள்ளுகிற ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது. அந்த ஆற்றல் உங்களுக்குள்ளும் இருக்கிறது. இதை போட்டுக்கிட்டு கொடுமையா படுத்தி ஏதோ அவங்களுடைய தலைவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக ஏமாடப்பெல்லாம் எங்களை போட்டு படுத்துறீங்க.
ம்.
இன்னைக்கு நள்ளிரவுல வந்தாங்க சார் நம்மளை வரவேற்கிறதுக்கு. நட்ட நடு ராத்திரியில் மீனா மேடம், அவங்க சுகந்தா மேடம் எல்லாம் வந்து அவங்க சொன்னாங்க, கொரோனா காலத்தில் நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, உங்களுக்கு எத்தனை செக்கப்னாங்க. நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஊசி போட்டாங்க, நாங்கள் பாட்டுக்கு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் வாரம் வாரம் செக்கப் வைப்பாங்க, வாரம் வாரம் நாங்கள் ரிசல்ட் கொடுக்கணும் மேடம். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனால் கூட ஒரு ஆப்பு கொடுத்துருப்பாங்க மேடம், அதை அவங்ககிட்ட காட்டணும் மேடம். அது க்ரீன் வர்றதுக்குள்ளே எங்களுக்கு உசுரே போய் உசுரே வந்துடும். க்ரீன் காட்டாட்டாலும் உசுரே போயிடும். ஆனால் இன்னைக்கு ஜெயிச்சு நிற்கிறீங்களா இல்லையா? வாட்ஸ்அப் இங்க வராது, போட்டியம் போடு, த்ரிஷா இல்லாட்டி நயன்தாரா. வாழ்க்கையை அதன் போக்கிலே சமாளித்து கொண்டு எங்க மக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. இங்க வந்துட்டு கோவப்படுறீங்க. நம்ம இந்திய மண்ணில் எத்தனை தலைவர்கள் எந்த சவால் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டு போயிருக்காங்க சார், அசால்ட்டா. மகாத்மா காந்திட்ட பிரிட்டிஷ் நிருபர் ஒருத்தன் கேட்டிருக்கான், எங்க இவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நிக்கிறதுக்கு நீங்க தான் கிடைச்சிங்களா? இவ்வளோ நோஞ்சா மாதிரி இருக்கிறீங்க, சோப்லாங்க மாதிரி இருக்கிற உங்களை தான் உங்க மக்கள் அனுப்புனாங்களான்னு சிரிச்சிருக்கிறான். இவர் உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, உங்களையெல்லாம் ஏத்து நிக்கிறதுக்கு நானே போதும்னு எங்க ஊர்க்காரன் நினைச்சிட்டான்.
எந்த கல் எரியப்பட்டதோ அதை வச்சு திருப்பி அடிச்சார் பாருங்க. அதுதான் சார் சவால் நம்மை நோக்கி வரும்போது அப்படி டக்குன்னு தட்டி விட்டுட்டு போறது. அது இயல்பிலேயே நமக்குள்ளே இருக்கிறது. நம்ம தந்தை பெரியார் எந்த கூட்டங்களுக்கு போனாலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சின் நிறைவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கேள்வியை எழுதி கொடுங்கன்னு கேட்பாராம். உடனே அவரை பிடிக்காத ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், முட்டாள்னு எழுதி கொடுத்துட்டான். நம்மனா என்ன ஆயிருப்போம், ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே இனிமேல் மேடைக்கே வரக்கூடாதுன்னு அவமானப்பட்டு ஓடி இருப்போம்ல. அவர் அப்படியே பார்த்தார், சிரிச்சுக்கிட்டே சொன்னார், யாரோ ஒரு அன்பர் கேள்விக்கு பதிலாக அவருடைய பெயரை மட்டும் எழுதி கொடுத்திருக்கிறார், தயவு செஞ்சு கேள்வியும் எழுதி கொடுங்க. அப்ப எந்த சூழ்நிலையிலும் நம்மால சவால்களை சமாளிக்க முடியும் என்று நம்முடைய தலைவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். விவேகானந்தர் அவர்கள் இந்த பயிற்சி முகாம்கள்ல இருக்கும் பொழுது அவரை பிடிக்கவே பிடிக்காத ஒரு பேராசிரியர் இருந்திருக்கிறார். அவரை கண்டாலே ஆகாது. ஒரு நாள் காலை உணவு சாப்பிட உட்காரும் போது ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்த மாதிரி உட்காந்துட்டாங்க மேஜையில். எவ்வளவு எரிச்சலான ஒரு விஷயம், பிடிக்காத ஒரு ஆள் எதுக்கு அது சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டாங்கன்னா. இன்னைக்கு மத்தியானம் எவ்வளவு அழகா உட்காந்து சாப்பிட்டோம். செட்டிநாட்டு உணவகம். அந்த மேடம் சொன்னாங்கிறதுக்காக சொல்லலை, நானே சொல்றேன். ரொம்ப அருமையா உணவு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அருமையான உணவு. அரபு நாட்டுல வந்து செட்டிநாட நிலை நிறுத்தினாங்களே, எவ்வளவு சவாலா, அதான் எவ்வளவு சவாலை ஜெயிச்சிருக்காங்க. உணவு மேஜையில விவேகானந்தருக்கு எதுக்கு அந்த பேராசிரியர் உட்கார்ந்துட்டார். பேராசிரியருக்கு செம்ம எரிச்சல். விவேகானந்தரை பார்த்து சொல்றாரு, பன்றியும் பறவையும் ஒரே மேஜையில் சாப்பிட முடியாதுன்னார். டக்குன்னு இவர் எந்திரிச்சு நான் பறந்து விடுகிறேன் அப்படின்ட்டார். என்ன அர்த்தம்? நான் பறவை, அப்ப நீ சொல்லவே இல்லை, முடிஞ்சு. அப்ப எந்த அளவுக்கு நம்மை நோக்கி ஒரு சவால் எய்யப்படுகிறது என்றால் அதே அம்பை திருப்பி எய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் நம் மனசுக்குள்ளே இருக்கிறது என்று நம்ம மண்ணில் எத்தனையோ பேர் நிரூபித்திருக்கிறார்கள். சார், இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற இளம்பிறைன்னு ஒரு கவிஞர், அவங்க மேடத்துக்கு கூட அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு தான். அவங்க ஒரு ஏழ்மை பற்றி ரெண்டு வரியில ஒரு கவிதை எழுதுனாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இல்லாத சூழல் அந்த வீட்டுல. அவங்க ரெண்டு வரி தான் எழுதுறாங்க. அடுப்பை பற்றவை, அரிசியில ஒண்ணுமே இல்லை, அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம், அடுப்பை பற்றவை குளிராவது காயலாம். அங்க ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் கூட நம்பிக்கை சுடர் எரிய முடியும் என்று அந்த சவாலை எதிர்நோக்குகிற திறமை ஒரு கவிஞர்களுக்குள்ள இருக்கிறதா இல்லையா? அதுதாங்க வாழ்க்கையில ஈஸியா. இப்ப சமீபத்துலங்கய்யா ஒரு வருஷத்துக்குள்ள நடந்தது. அமெரிக்கால மெக்சிகன் அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்கு இல்லையா, அங்க ஒரு சின்ன தெருவுக்குள்ள ஒரு அஞ்சு வயசு பையன் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறான். பக்கத்துல சேர் போட்டு ஒரு ஐம்பத்தாறு வயசுல அர்னால்டு லமராண்ட் அப்படின்னு ஒருத்தர் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்திருக்கிறார். இந்த பையன் ஒரு பெரிய இரும்பு குழாய்க்கு அடியில விழுந்துட்டான். விழுந்து அதை நசுங்கி சாகிற நிலைமைக்கு ஆகிற இவர் பார்த்து பதறி போய் அந்த இரும்பு குழாயை நகட்டிட்டார். நகட்டி அவனை காப்பாத்திட்டார். அதுக்கப்புறம் அதை நகர்த்தி பார்க்கிறாரு, அசைக்கவே முடியல. அது அநேகமா அறுபது எழுபது கிலோ இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டார். அங்க இருக்கிற அந்த தெருவுல இருக்கிற எல்லா காவலர்களும் எல்லாரும் வந்து அசைச்சு பார்க்கறாங்க, அசைக்க முடியல. அந்த இரும்பு குழாயின் எடை எண்ணூத்தி பதினாறு கிலோ, கிட்டத்தட்ட ஒரு டன். ஒரு ஆபத்து வருகின்ற போது மனிதனுடைய உடல் காற்றுகிற ஆற்றல் அபரிமிதமானது என்று அந்த செய்திக்கு கீழே குறிப்பு கொடுத்திருந்தாங்க.
அறுபது கிலோ எடையை தாங்க முடியாத மனிதன் ஒரு ஆபத்துன்னு வரும்போது இன்னொரு கிளையை அப்படி அசால்ட்டா தள்ளிட்டான். திரும்ப அவனாலே அதை நகட்ட முடியல. ஆபத்து என்று வரும்போது, ஒரு சவால் என்று வரும்போது, ஒரு சிக்கல் என்று வரும்போது நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல் வெளியே வருகிறது. அது ஏற்கனவே வளர்ந்து இருக்குது, நம்ம வெளிக்காட்டுறது இல்லை, அவ்வளவுதான். வடிவேலு மாதிரி எல்லாத்தையும் உள்ள படுக்க போட்டிருக்கோம், தேவைப்பட்டு அது வெளியில வரும். பல ரூபங்கள் வெளியில தெரிவது ஒரு உருவம், உள்ளே தூங்கி கொண்டிருப்பது பல ரூபங்கள். நடுவர் அவர்களே, ஈசாப் நீதி கதையில ஒரு அழகான கதை உண்டுங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வேட்டை நாய் பசியோட தெரியுது. என்னடா காலையில இருந்து சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அங்கிட்டு இங்கிட்டு தெரியும் போது தொக்கா ஒரு முயல் கிடைச்சிருக்கு. ஆகா கிடைச்சிட்டான்டான்னு விரட்டி இருக்கு. முயல் அதை விட வேகமா ஓடி இருக்கு. ரெண்டுக்கும் ஒரே ஓட்டம், துரத்தல். படக்குன்னு போய் அந்த முயல் ஒரு பொந்துக்குள்ள ஒளிஞ்சிருச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கு, உன்னை விட எம்மா துண்டு பைய, குட்டி ஊண்டு முயல் பாரு, உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு, நீ தோத்து போயிட்டு அது ஜெயிச்சிருச்சு. சிரித்து கொண்டே வேட்டை நாய் பதில் சொல்லி இருக்கிறது, நான் உணவுக்காக துரத்தினேன், அவன் உயிருக்காக ஓடினான், அதனால் வென்று விட்டான். சவால் என்பது உங்க முன்னாடி வந்து நிற்கும் போது இது என் உயிருக்கான ஓட்டம் என்று உங்கள் உள்ளம் சொல்லும் இல்லையா? அப்ப ஓடுற ஓட்டம் இருக்கு இல்லையா, அது எல்லா சவாலையும் அடித்து நொறுக்கிட்டு ஓடிருங்க. அதனாலதான் புலிகள் வாழக்கூடிய காட்டில் இன்றைக்கு மான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாம்புகள் வாழக்கூடிய குளத்துக்கு பக்கத்துல தான் தவளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பூனைகள் வாழுகிற வீட்டில் தான் எலிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் என்ன நம்பிக்கையில வாழுது? இது நம்மளை அடிச்சு சாப்பிடாதுங்கிற நம்பிக்கையில வாழல. எந்த சிக்கல் வந்தாலும் என்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த ஆற்றல் உள்ள இருக்குங்க. நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, எல்லா உயிருக்குள்ளும் அந்த ஆற்றல் இருக்கிறது. பறக்கவே தகுதி இல்லாத பறவை கோழி. அந்த கோழி ஒரு கழுகு வந்து அதோடைய குஞ்சு பறவையை தூக்க வரும்போது என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு செகண்ட்ல பருந்து மாதிரி பறந்து போய் அந்த கழுகை எதிர்க்கும் பாத்தீங்களா? அந்த உயிர் ஆற்றல் அதற்குள்ளே இருக்கிறது. சவால்னு வரும்போது நான் பருந்தாக மாறுவேன். அந்த ஆற்றல் இயல்பா இருக்குங்க. கண்ணதாசனை பத்தி அவர் எல்லாரும் ஒவ்வொரு பெரியவங்களை சொன்னாங்க. கண்ணதாசன் ஒரு பதினாலு வயது இளைஞனா இருக்கும்போது சினிமால ஏதாவது ஒண்ணு செஞ்சு சாதிக்கணும்னு பஸ் ஏறிட்டார் காரைக்குடியிலேருந்து சென்னைக்கு. கையில காசு இல்லை, சென்னை வரைக்கும் தான் காசு இருக்கு. மெரினா பீச்ல நைட் ஆயிடுச்சு. தூங்கிட்டு காலையில யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா காசு வாங்கி மண்ணடியில இருக்கிற நகரத்தார் விடுதிக்கு போயிடலான்னு படுத்திருக்கிறார். நைட்டு பன்னெண்டரைக்கு ஒரு போலீஸ்காரர் எழுப்புறார், இங்கெல்லாம் படுக்க கூடாது, எந்திரிச்சு போகணும். ஐயா எனக்கு வேற வழி இல்லை, நான் விடிகிற வரைக்கும் இங்க இருந்துட்டு போறேன், கால் ரூபா கொடு, இல்லைன்னா எந்திரிச்சு போன்னு இருக்காரு. கால் ரூபா இருந்தா நான் பஸ்ஸில் போயிருப்பேனே அப்படின்னாரு. நீ முதல் இடத்த காலி பண்ணுன்னு அடிச்சு விரட்டுறார். அழுதுகிட்டே பெட்டியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு மண்ணடி வரைக்கும் நடந்தே போயிருக்கிறார் மெரினா பீச்சில் காந்தி சிலையில இருந்து. காலம் மாறுகிறது. அவர் பாடலாசிரியராக, கவிஞராக, ஒரு சினிமா தயாரிப்பாளராக மாறுகிறார். சுமைதாங்கின்னு ஒரு படம் எடுக்கிறார் சார். அதுல ஜெமினி கணேசன் பாட்டு பாடிக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சியை எங்க வச்சார் தெரியுமா? மெரினா பீச்சில் அதே காந்தி சிலைக்கு பக்கத்துல ஜெமினி கணேசன் பாடிக்கிட்டே போவார். அந்த இரவு நேரத்துல ஒரு ஏழு கார் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டே இருக்கும். இந்த காட்சியை மட்டும் எடுத்துட்டு வந்து வீட்டுல போட்டு பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு சொல்றார், இதே காந்தி சிலைக்கு கீழே தான் காலனா காசு இல்லாம நான் அழுதுகிட்டே நடந்து போனேன். இப்போ இதே இடத்துல ஏழு கார் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போகுது இல்லையா, இந்த ஏழு காரும் உங்க அப்பனுடைய சொந்த கார் என்று சொன்னார் என்றால், சவால்களை எதிர்நோக்கிற திறன் எந்த இடத்தில் நாம் தோற்று அவமானப்பட்டோமோ அதே இடத்தில் நம்மையும் தாண்டி எழுந்து நிற்கும். ஏனென்றால் அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு திறன். நடுவர்களே, உலகத்திலேயே அதிக நிலநடுக்கம் வருகிற நாடு எது தெரியுமா? உலகத்திலே அதிக நிலநடுக்கம் ஜப்பான். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு நிலநடுக்கம் வருமா ஒவ்வொரு வருஷமும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? உலகத்திலேயே அதிக நிலநடுக்கம் வருகிற நாடு ஜப்பான். உலகத்திலேயே அதிகமான ஆயுள் கொண்ட மனிதர்கள் ஜப்பானியர்கள். எங்க சவால் இருக்கிறதோ அங்கேதான் திறமையும் வளர்ந்திருக்கிறது என்பதுதான் இதற்கு அடையாளம். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் சிரியாவில் ஏற்பட்ட பூகம்பத்தையும் துருக்கியில் ஏற்பட்ட பூகம்பத்தையும் பார்த்து நாம் கண்கலங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்தது இந்த சிரியா பூகம்பத்தில் இடிபாடுகளுக்கு இடையில் எத்தனையோ பேர் மாட்டிக்கொண்டு கிடந்தார்கள். ஒரு ஏழு வயது சிறுமி, அவளுக்கு மேல அவ்வளவு பாறைகள், ஒரு சுவரே இடிஞ்சு கிடக்குது. ஒரு கையால் அவ அதை தாங்கிக்கிட்டு தன் பக்கத்திலே படுத்திருக்கிற தம்பி தலையில் எதுவும் பட்டுவிடக்கூடாது என்று அவனையும் அணைத்து கொண்டு பதினேழு மணி நேரம் ஏழு வயது சிறுமி தன்னையும் காத்து கொண்டு தம்பியையும் காத்து கொண்டிருந்தாள். நேத்து வரைக்கும் ஒரு சாக்லேட்டுக்கு சண்டை போட்டவர், ஒரு பென்சிலுக்கும் பேனாவுக்கும் சண்டை போட்டவள், ஒரு ஆபத்து, ஒரு சவால், ஒரு துயரம் என்று வரும்போது என்னையும் என்னால் காப்பாற்ற முடியும், என் தம்பியையும் காப்பாற்ற முடியும் என்று அவளுக்குள் இருக்கிற ஆற்றல் வெறி வருகிறது என்றால், எல்லா மனிதர்களுக்குள்ளும் எல்லா மனிதர்களின் எண்ணங்களுக்குள்ளும் சவால்களை எதிர்நோக்கும் ஆற்றல் வளர்ந்துதான் இருக்கிறது. அதை பயன்படுத்துவதில் தான் வெற்றி இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலைத் தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணி பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலைத் தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார்.
கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். தெளிவில்லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பா டஞ்சு பவர் முயூவ விளக்க உரை. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர் இன்ன ஊதியம் பயிக்கும் என்னும் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலைச் செய்யத் தொடங்க மாட்டார். கலைஞர் விளக்க உரை. களங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள்தான் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்த களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள்.